சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது என் குழந்தையின் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிய நிலையில் வாழ்வில் அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று அறியாமல் தவித்து கொண்டு நிற்கின்றாய். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை எடுத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதை படாத பாடு பட்டு கொண்டு எரிச்சல் கொண்டு வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இரண்டு இரண்டு காட்டில் நுழைந்ததை போன்று நீ இருக்கின்றாய். இப்படி இருப்பதால் உன் வாழ்க்கையே நரகமாக தோன்றுகிறது. இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பி சென்றுவிடும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்தும். நான் உனக்கு துணையாக உனக்குள்ளே தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? என்ன உன்னை சூழ்ந்துள்ளையே மாற்றம் அஞ்சகம் எளிமை இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் அப்பா என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய். உன் துயரங்களிலிருந்து எல்லாம் தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவதைப் போலவும் கைவிட்டு விட்டதைப் போலவும் எல்லாமே இருந்தது எதுவும் இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்து அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உன் சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இன்னும் சிறிது காலத்திற்குள் சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை எண்ணி அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன் கர்ம வினைகளை பிடியை தரட்டுவதோடு உன்னை துன்பங்களிலிருந்து விடுதலை செய்யும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் தீய பலன்கள் அதை போல் உருகி கரைய வைத்து கொண்டிருக்கும். என் லீலைகளை உணர்வாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நேசிக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்று பயப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.